WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fasttrack taxi app download செய்து ₹50 டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவு வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரமானது தீவிரமடைந்துள்ளது. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, அதிமுக தலைமையிலான அணி, பாஜக தலைமையிலான அணி, நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி உருவாகியுள்ளது. 4 அணிகள் சார்பாக 160 வேட்பாளர்கள் வேகமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். சில வேட்பாளர்கள் கட்சியின் சின்னத்தின் செல்வாக்கு அடிப்படையில் நிற்கிறார்கள். சிலரோ கூட்டணியின் வாக்குகள் நம்மை எப்படியாவது கரை சேர்த்துவிடும் என்ற நம்பிக்கையில் களம் காண்கிறார்கள். பலதரப்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில் வேட்பாளர்கள் களம் கண்டாலும் இந்த வேட்பாளர் வித்தியாசமானவர். தேர்தலுக்கு தேர்தல் அணி மாறினாலும் தொகுதி மக்களின் நம்பிக்கைக்கு உரியவராக தமிழ்நாட்டில் களம் காணும் வேட்பாளர்களில் 80 வயதை கடந்த ஒரே முதுபெரும் வேட்பாளர் pachamuthu paarivendhar. யார் இந்த pachamuthu paarivendhar? 1941ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சேலம் ஆத்தூரில் ராமசாமி உடையார் மற்றும் வள்ளியம்மாள் பெற்றோருக்கு மகனாக பிறந்தார். கல்வி ஒன்றே மனிதனை உயர்த்தும் என்ற நம்பிக்கையை ஆழமாக கொண்டிருப்பவர். பணி காரணமாக சென்னைக்கு வந்த parivendhar ஆரம்ப காலகட்டத்தில் தனியார் டியூஷன் வகுப்புகளை சென்னையில் உள்ள மேற்கு மாம்பலத்தில் நடத்தி வந்தார். படிப்படியாக பள்ளிக்கூடம், கல்லூரி என விரிவாக்கம் செய்தார். 1985ஆம் ஆண்டு SRM பொறியியல் கல்லூரியை தோற்றுவித்து பின்னர் அதை பல்கலைக்கழகமாக உருமாற்றினார். அவ்வப்போது இவரை பற்றி சில விஷயங்கள் சர்ச்சைகள் சுற்றி வந்தாலும் அதை பொருட்படுத்தாது பல்கலைக்கழகத்தை பன்னாட்டு தரத்திற்கு உயர்த்தியதோடு நாட்டின் தலைசிறந்த கல்வி நிறுவனங்களின் வரிசையில் 35வது இடத்திற்கு உயர்த்தினார். SRM கல்வி நிறுவனத்தின் அசுர வளர்ச்சியைக் கண்ட சில அரசியல் சக்திகள் பல நெருக்கடிகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவருக்கு அளித்தன. கல்வித்துறையில் சாதனை படைத்த parivendhar அரசியல் பக்கம் செல்ல இதுவே காரணமாக இருந்தது. இந்திய ஜனநாயக கட்சியை துவங்கிய parivendhar குடும்ப ஆட்சிக்கு எதிராக தனது கட்சியின் செயல்பாடு இருக்கும் என்று சூளுரைத்து கட்சியை பலப்படுத்தினார். வாக்கு அரசியல், சமூக பின்னணி, கூட்டணி இவைகள்தான் வெற்றிக்கு முக்கியமானது என உணர்ந்த parivendhar கூட்டணி கட்சியின் சின்னத்தில் நிற்கவே விரும்பினார். கூட்டணி கட்சியின் சின்னத்தில் நின்றாலும் தனது தனித்த செல்வாக்கை மக்கள் மத்தியில் தனக்கென கூட்டினார். pachamuthu paarivendhar தற்போது perambalur தொகுதியில் மூன்றாவது முறையாக களம் காண்கிறார்.
2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அணியில் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டு 23.16% வாக்குகளை பெற்றார். 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து 61.98% வாக்குகளை அள்ளினார். கடந்த தேர்தலில் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆகவே போட்டியிட்ட வேட்பாளர்களில் parivendhar முதன்மையானவர் என்றால் மிக இல்லை. திமுகவின் சின்னம்தான் இவரின் வெற்றிக்கு காரணம் என சொல்வோருக்கு இவரது தனிப்பட்ட செல்வாக்குதான் பெரம்பலூரில் திமுக முதல் இடத்துக்கு வந்தது என்கிறார்கள் இவரது ஆதரவாளர். அவர்கள் அடுக்கும் காரணிகள் என்னவென்றால், 2014இல் அதிமுக பெற்ற வாக்குகள் 45.04%, திமுக பெற்ற வாக்குகளோ 24.49%. 2014இல் ஜெயலலிதா பிரச்சாரத்தின் போது மோடியா லேடியா என்று சூளுரைத்தார். பாஜக சின்னத்தில் போட்டியிட்ட parivendhar பெற்ற வாக்குகளின் சதவிகிதம் 23.04. அந்த தேர்தலில் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் 1% வாக்குகள் வித்தியாசம்தான். அதே 2019 திமுக சின்னத்தில் போட்டியிட்ட போது parivendhar 62% வாக்குகள் பெற்றார். 2014இல் 24.49% வாக்குகள் பெற்ற திமுக 2019இல் 62% வாக்குகள் பெற்றுள்ளது. இது வெறும் சின்னத்திற்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, parivendhar அவர்களின் தனிப்பட்ட செல்வாக்கும் காரணம் என கூறுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள். கடந்த முறை போல் வெற்றி வித்தியாசம் பெரிய அளவில் இல்லை என்றாலும் வெற்றி உறுதி என்கிறார் parivendhar. வானம் பார்த்த வறண்ட பகுதியான perambalur தொகுதியில் பல திட்டங்களை சத்தமில்லாமல் செய்திருக்கிறார் parivendhar. காமராஜர் காலத்தில் கிடப்பில் போட்ட காவிரி குண்டாறு வைகை திட்டத்திற்கு தொடர்ந்து குரல் கொடுத்த பாரிவேந்தரின் கோரிக்கைக்கு அதிமுக ஆட்சியில் திட்டமிடப்பட்டது. மத்திய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தி அந்த திட்டமானது 750 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் துவங்கப்பட்டுள்ளது. தனது அறக்கட்டளை மூலம் 1 கோடி ரூபாயை நிதியாக வழங்கி பெரம்பலூரின் கனவு திட்டத்தை நிறைவேற்றி இருப்பதில் தனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்கிறார் parivendhar. அதேபோல் ரயில் திட்ட வசதிகள் இல்லை. அரியலூர், ஜெயங்கொண்டம், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களை ரயில் சேவையில் இணைத்தால் மாணவர்களுக்கு நல்ல கல்வி வசதி கிடைக்கும் என்பதில் உறுதியாக நின்று ரயில்வே அமைச்சகத்திடம் போராடி அனுமதி வாங்கியுள்ளார். தமிழ்நாட்டில் முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள் என சொந்தமான கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. ஆனால் அவர்கள் தங்கள் தொகுதியில் உள்ள மாணவர்களுக்கு கல்லூரி கட்டணம் இல்லாமல் சீட் வழங்க முன்வர மாட்டார்கள். ஆனால் பாரிவேந்தரோ தன் தொகுதியில் உள்ள மாணவர்கள் 1200 பேருக்கு ஒரு நயா பைசா செலவில்லாமல் கல்லூரி படிப்பை வழங்கி எம்பிக்களின் முன் மாதிரியாக திகழ்கிறார். வரும் 5 ஆண்டுகளில் மேலும் 1200 பேருக்கு வழங்குவேன் என்றும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் 300 குடும்பங்களுக்கு 10 லட்சம் வழங்கப்படும் என்றும் தேர்தல் பிரச்சாரத்தில் தெரிவித்துள்ளார்.
2019ஆம் ஆண்டு கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்ட போது சொந்த செலவில் லாரி மூலம் குடிநீர் வழங்கினார். குடிநீர் பிரச்சனை மட்டுமல்லாது சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும் என்பதற்காக உடுப்பியம், அன்னமங்கலம், திருவால்துறை, நுத்தப்பூர், பெரிய வடகரை உள்ளிட்ட 10 கிராமங்களில் சொந்த செலவில் RO system சுத்திகரிப்பு நிலையத்தை வழங்கியுள்ளார். யார் வேண்டுமானாலும் நேரில் போய் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறும் parivendhar நிச்சயம் மக்கள் ஆதரவோடு வெற்றி பெறுவேன் என்கிறார். எம்பி தொகுதி நிதியில் பள்ளிக்கூட கட்டிடம், சமுதாய கூடம், சாலைகள், தூர்வாரும் பணிகள் என்று நிறுத்திக் கொள்ளாமல் சொந்த செலவில் பல கோடி நிதி வழங்கி பல திட்டப் பணிகளை செய்துள்ளார் parivendhar. இதை யாராலும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாது என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324.
Vijay Antony film corporation Meera Vijay Antony வழங்கும் ரோமியோ வெற்றி நடை போடுகிறது.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fasttrack taxi app download செய்து ₹50 டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.